அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரனோடு சேர்ந்த கிரகங்கள் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் மிக மிக வலிமையாக இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். சுகத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே இந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையை வச்சே நம்ம கண்டிச்சிடலாம். இப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல நீசமா இருக்காரா, ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, வர்க்கோத்தமமா இருக்காரா, திதிசூன்யத்துல இருக்காரா, பாதகத்துல இருக்காரா, அஸ்தங்கத்துல இருக்காரா அப்படிங்கிற நிலைமையை வச்சு அந்த ஜாதகருடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம சொல்லிடலாம். அப்போ ஆணோ பெண்ணோ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம். இப்போ சுக்கிரன் கூட லக்னாதிபதி சேர்ந்திருந்தா அந்த ஜாதகருக்கு சொத்து உண்டு, நீட்டா இருப்பாரு, நீட்டா ட்ரெஸ் பண்ணுவாரு, நீட்டா பேசுவாரு, அழகா இருப்பாரு, ஒப்பனை பண்ணுவாரு, ஆடம்பரமா இருப்பாரு, ஜாலி ஃபெலோவா இருப்பாரு, மகிழ்ச்சிகரமா இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு அப்படிங்கிற சுக்கிரனுடைய காரத்துவங்கள் எல்லாமே ஜாதகருக்கு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ அல்லது ரெண்டாம் அதிபதி கூட சுக்கிரன் இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு வருமானம்ங்கிறது வந்து கொண்டே இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் பணப்புழக்கம் என்பது ஜாதகரிடம் இயல்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் ஜாதகர் வந்து என்ன ஆகும், கேளிக்கைக்கு அதிகமா செலவழிப்பார், வரும் அதாவது அவுட்டிங் போறதை ரொம்ப விரும்புவார், பிரயாணங்களை அதிகமா செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா ஜாதகருக்கு காரும் லக்ஸரியா இருக்கும், வீடு லக்ஸரியா இருக்கும், ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும், தன்னுடைய சுகத்துக்காக ஜாதகர் அதிகமா செலவு பண்ணுவார்னு சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா ஜாதகர் எப்பவுமே ஒரு லவ்வபிள் கையா தான் இருப்பாரு. உல்லாசம், சல்லாபம், மன மகிழ்ச்சி இதுக்காக வந்து அதிகமா செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா ஜாதகருக்கு வேலை பார்க்குற இடத்துல கலைநயமிக்க வேலை பார்ப்பாரு, வேலை பார்க்குற இடத்துல மன மகிழ்ச்சியா இருப்பாரு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா வரக்கூடிய வாழ்க்கை துணை நீட்டா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. ஜாதகருடைய business life partner, business partner எல்லாமே நல்லபடியா இருப்பாங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா எதிர்பாராத தனவரவுகள் வரும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா ஜாதகருக்கு பாக்கியமா செல்வங்கள் வந்து சேரும். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா லாபங்கள் அதிகமாக கிடைக்கும், மன மகிழ்ச்சி அதிகமா இருக்கும், சந்தோஷம் அதிகமா இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா ஜாதகர் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சந்தோஷங்களையும் அனுபவிக்க பிறந்தவர் அப்படின்னு நம்ம பொதுவா சொல்லிடலாம். இதை தவிர சுக்கிரன் கூட சூரியன் சேர்ந்தா என்ன, சந்திரன் சேர்ந்தா என்னன்னு பார்க்கணும். சுக்கிரன் கூட சூரியன் சேர்ந்து நல்ல நிலையில் இருந்து விட்டால் ஜாதகர் எப்பயுமே எது யூஸ் பண்ணாலும் பிராண்டா தான் யூஸ் பண்ணுவார், ஹைஃபையா இருப்பார். சுக்கிரன் கூட சந்திரன் இருந்தா ஜாதகருக்கு சபல புத்தி அதிகமா இருக்கும். சுக்கிரன் கூட செவ்வாய் சேர்ந்தா ஜாதகருக்கு கோப குணம், மூர்க்கத்தனம் அதிகமா இருக்கும். சுக்கிரன் கூட புதன் சேர்ந்தா நகைச்சுவை பிரியராக இருப்பார். சுக்கிரன் கூட குரு சேர்ந்தா தெய்வீ தெய்வாம்சம் பொருந்திய அழகு ஜாதகரிடம் இருக்கும். நல்ல ஒரு சாத்வீக குணம் இருக்கும். சுக்கிரன் கூட சனி பகவான் சேர்ந்தா ஜாதகருக்கு பண வரவு நன்றாக இருக்கும். அதே சமயத்துல மனைவியுடன் கருத்து வேறுபாடு வரும். சுக்கிரன் கூட ராகு சேர்ந்தா ஜாதகர் இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுகங்களையும் அனுபவிக்க பிறந்தவர். செலவு அதிகமா பண்ணுவார். சுக்கிரன் கூட கேது சேர்ந்தா ஜாதகர் தன்னுடைய ஆடம்பரத்தை பூரா சுருக்கிக் கொள்வார். யார்ட்டையும் சரியா பேச மாட்டார். பணப்புழக்கம் என்பது ஜாதகரிடம் கம்மியாக இருக்கும். சுக்கிரன் கேது சே சேர்க்கையை சேர்ந்தவங்க யார்ட்டையுமே ஜாலியா அப்ரோச் பண்ண மாட்டாங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு தன் வட்டத்தை குறுக்கிக் கொள்வார்கள். இதெல்லாம் வந்து பொதுவான தகவல். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைவுகளை பொறுத்து, அதில் உள்ள மற்ற சாத்தியக்கூறுகளை பொறுத்து பலன்கள் முற்றிலுமாக வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.